Hi friends, welcome to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி காலையில் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு கேக் கிளாஸ் தாங்க கிளம்பி வந்தேன். இன்றைக்கி என்னோடய கேக் கிளாஸில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனானா கேக்கும் ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் கப் கேக்கும் ப்ரௌனியும் தான் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு போனோடனே என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக ப்ராப்பராக எல்லாம் சொல்லி நாங்கள் எடுத்து வச்சு அது எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் நான். இப்போ ஃபஸ்ட்டு நான் பண்ணியிருக்க கேக் வந்து பனானா கேக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 ml மோல்டில் தான் நம்ம இதை வந்து போடணும். கப்பில் வந்து போடலாம், பட் ஆனால் மோல்டில் போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் கொஞ்சம் நல்லா பஃப்னு வரும். அடுத்த கேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்லேட் வித்து நட்ஸ் தான். இது வந்து ஃப்ரூட் வந்து நமக்கு என்ன ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் இதில் போட்டு நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோகோ பவுடர்லாம் போட்டு கலந்துட்டு இதுலேயே ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். மேலே கொஞ்சம் நட்ஸும் போட்டிருக்கேன் நான். பாதாம், முந்திரி, அக்ரூட்டு எது வேணாலும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கப்பில் நாங்கள் ரெடி பண்ணி அதையும் வந்து ஓடிஜியில் வந்து ஏற்றிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ப்ரௌனி தான் ரெடி பண்ணி காட்டினேன். இந்த ப்ரௌனி கேக் வந்து பார்த்திங்கன்னா என்னால் அவுட்புட் மட்டும்தான் என்னால் காட்ட முடிஞ்சுது. ஏன்னா பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு 15 பேர்த்துக்கிட்டே இருக்கிறனால என்னால் எல்லாத்துலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இதுதான் வந்து ப்ரௌனியோட அவுட்புட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி கேக் வேணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் என்னோடய யூடியூப்லேயும் உங்களுக்கு என்ன கேக் வேணுமோ அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி போடுங்க. ஈரோடு மட்டும்தான் எங்களால் சப்ளை பண்ண முடியும், ஈரோடு மட்டும்தான். Okay friends, bye.